ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி மாடிக்கு வந்திருக்கோம். மாடியில் கத்திரிக்காய் செடியை பார்க்குறோம். கத்திரிக்காய் செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், காய்களை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த முன்னாடியும் பாருங்கள், இவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குன்னு பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம வாரம் தவறாமல் நம்ம உரத்தை பயன்படுத்துகிறது தான். இந்த இங்கேயும் பாருங்கள் காய்கள். இப்போ இது இந்த பக்கம் பாருங்கள், கீரைகள் எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம கொடுக்கின்ற உரங்கள் என்பிகேங்கிற நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ். இன்றைக்கி நம்ம ஒரு சிறந்த ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு பொருளோட வந்திருக்கோம். அது என்னென்னா முருங்கைக்கீரை ஜூஸ். இதில் என்பிகே ரொம்ப இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் இருக்குது. இதை எப்படி பயன்படுத்துகிறோங்கிறத பாருங்கள்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இரு முருங்கைக்கீரை. இந்த முருங்கை முருங்கைக்கீரையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னா உங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். முருங்கைக்கீரை என்பது ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் கொண்ட ஊட்டச்சத்தாகும். இது ஒரு சிறந்த தாவர இலை சத்து நிறைந்ததாகும். இது இரும்பு சத்து, பொட்டாசியம், கால்சியம் மற்றும் வைட்டமின்கள் ஏசி மற்றும் பி காம்ப்ளெக்ஸ் அதிகளவு இருக்குது. இதில் வைட்டமின்கள், தாதுக்கள் அதிகளவு இருக்குது. இது ஒரு ஆக்சிஜன் நேற்றிகளாகவும் பயன்படுகிறது. முருங்கை இலையில் பாக்டீரியா மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு சக்தி இருக்கிறனால இது செடிக்கு ஒரு இயற்கை பூச்சிக்கொல்லி மருந்தாக செயல்படுகிறது. செடிக்கு இரும்பு சத்து பற்றாக்குறையாக இருந்தால் முதல் நம்ம செய்ய வேண்டியது இந்த முருங்கைக்கீரை தான். உங்களுக்கே தெரியும், யாருக்காவது இரும்பு சத்து இரும்பு சத்து க கம்மியாக இருக்குது, அதாவது ரத்த அணுக்கள் கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்க முருங்கைக்கீரையை சாப்பிட சொல்லுவாங்க. இந்த முருங்கைக்கீரையில் அவ்வளவு சத்துக்கள் இருக்குது. அந்த இது தொடர்ச்சியாக சாப்பிடும் பொழுது அவங்களுடைய அந்த இரத்த அணுக்களுடைய எண்ணிக்கையானது கூடுறதை பார்த்துருக்கோம். இது இந்த முருங்கைக்கீரையுடைய சிறப்பு தன்மையாகும். ஹலோ சார், நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரையை பாருங்கள். இந்த முருங்கைக்கீரையை நம்ம தண்டிலிருந்து பிரித்து இது மாதிரி தனித்தனியாக எடுத்துக்கணும். எடுத்து தான் நம்ம உபயோகிக்கணும். தண்டோடு நம்ம பயன்படுத்த இது முடியாது. இப்போ இந்த முருங்கைக்கீரையை நல்லா காய வச்சு, நிழலில் காய வச்சு இதை பொடியாக்கி செடிக்கு தாவரத்துக்கு பயன்படுத்துவாங்க. இது ஒரு முறை. இதுக்கு ரெண்டு மூணு நாட்கள் தேவைப்படும். இது நிழலில் காய வைக்கணும், ரைட்டு. இப்போ முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்திருக்கோம், உடனடியாக பயன்படுத்தணும் அப்படின்னா அது மிக்சியில் போட்டு நம்ம அரைக்கும் பொழுது ஒரு கூழ் மாதிரி கிடைக்கும். அந்த கூழை ஒன்றுக்கு பத்துங்கிற விதத்தில் தண்ணியில் கலந்து செடிக்கு அப்படியே ஊற்றலாம். இல்லைன்னா ஒரு நாள் வச்சு கூட ஊற்றலாம். இது நொதித்தல் வினையோ ஃபெர்மெண்டேஷனோ எதுவும் தேவையில்லை. எல்லா சத்துக்களும் இதில் இருக்கிறனால இது உடனடியாகவே நம்ம பயன்படுத்தலாம். இது வந்து பூச்சிக்கொல்லி மருந்தாக எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, அதை வடிகட்டி அதை நம்ம ஸ்ப்ரேயரில் எடுத்துகிட்டு ஒன்றுக்கு பத்துங்கிற விகிதத்தில் கலந்துக்கலாம். இதில் ஒன்றுக்கு பத்துங்கிற விகிதம் தான் இல்லை, இது கொஞ்சம் கூட எடுத்துக்கிட்டாலும் செடிக்கு எந்த பாதிப்பும் வராது. ஏனென்றால் இது இயற்கை பூச்சிக்கொல்லியாக இருக்கிறதுனால செடியை அதிகளவு பாதிக்காது. அதே மாதிரி நம்ம செடிக்கு தண்ணியில் கரைந்து கூ ஊற்றும் பொழுது சத்துக்கள் கூடினாலும் செடிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஏனென்றால் இது இயற்கையில் நம்ம தயாரிக்கின்ற ஒரு ஃபெர்டிலைசர் ப்ளஸ் இன்செக்டிசைடு. இப்போ பாருங்கள், நம்ம இது மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். லிக்விடு ஃபார்மில் இருக்குது. இது மாதிரி பச்சை பசேர்னு தான் இருக்கும். வாடையும் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வாடை தூக்குது. இந்த முருங்கைக்கீரை வாடை வந்து அந்த பூச்சிகளுக்கு பிடிக்காது, எறும்புகளுக்கு பிடிக்காது. அதனால் அது உங்கள் செடி பக்கமே வராது. இது ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த வாடையினால் அதெல்லாம் தலை தெறிக்க ஓடிரும். இது நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. வீட்டில் நம்ம செடியில் எறும்பு தொல்லை ரொம்ப இருக்குது அப்படின்னு சில சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு. இந்த முருங்கைக்கீரையை நம்ம ஸ்ப்ரேயரில் அடிக்கும்போது வரும். இந்த ம மண்ணில் தண்ணியோடு கலந்து ஊற்றும்போது அந்த வாடை மண்ணுக்கு இருக்கிறதுனால அந்த வாடை வரும். இதில் ஏற்கனவே நுண்ணுயிர்கள் கிரி ஏகப்பட்டது இருக்குது. நம்ம தோட்டத்துலேயும் ரொம்ப இருக்கிறதுனால இது ரெண்டையும் செய்யும்போது ஒரு சிறந்த பயிர் ஊக்கியாக செயல்படும். இது கால்சியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது. இதை விட அதிகளவு இரும்பு இருக்கிறனால நம்ம செடிக்கு இரும்பு சத்து அதிக கிடைக்கும். செடிக்கு இரும்பு சத்து இல்லை அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, அந்த செடியை பசுமை நிறம் மாறி கொஞ்சம் வெளிரிய வெளிரிய நிறத்தில் இருக்கும். அதுக்கடுத்து கொஞ்சம் அந்த செடியினுடைய வளர்ச்சியானது குன்றி இருக்கும். குருத்துக்களை பார்த்தீங்கன்னாலே அவ்வளவு செழிப்பாக வராது. இதெல்லாம் இதனுடைய இரும்பு சத்து குறைபாடு. இதே நம்ம இது அந்த டயத்தில் இதை உபயோகிக்கும்போது இந்த செடிகளானது மிக சிறந்த அளவில் வரும். இதை எப்படி நம்ம தோட்டத்தில் தண்ணியில் கலந்து பயன்படுத்துகிறோங்கிறத பார்ப்போம் வாங்க. இப்போ இந்த முருங்கைக்கீரையை ஃபில்டர் பண்ணி இதில் எடுத்திருக்கோம். இதை பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் என்பிகே என்கிற சத்து இருக்குது, நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் இருக்குது, அமினோ அமிலங்கள் இருக்குது, கால்சியம் இருக்குது, அயர்ன் இருக்குது. இது எல்லாமே சிறந்த பூச்சிக்கொல்லி. இது ஒரு செடிக்கு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நம்ம வா ஒவ்வொரு தடவையும் கொடுக்கும் பொழுது அந்த செடி மிகவும் சிறப்பாக வளர்ச்சியாக இருக்கும். இதை கொடுக்கும்போது வேறு எந்த உரமும் கொடுக்க தேவையில்லை. இதை நம்ம தண்ணீரில் கலந்து செடிக்கு ஊற்றும்போது அது உடனடியாக அந்த சத்துக்களை எடுத்துக்கிட்டு அதை தன்னுடைய குறைபாடிலிருந்து ஈஸியாக மீள்றதுக்கு வழிவகுக்கும். நம்ம இது ஸ்ப்ரேயரில் கலந்து மேலே விட செடிக்கு இலைக்கு மூலமாக கொடுக்கும்போது செடி இன்னும் புத்துணர்வுடன் உடனடியாக தன்னுடைய பிரச்சனைகளை சரி செஞ்சுக்கும், அவ்வளோ சிறந்தது. இப்போ இதை ஃபில்டர் பண்ண பின்னாடி இதை பாருங்கள், இது இருக்குது. இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது தண்ணியில் கலந்து செடிக்கு ஊற்றி விட்டால் போதும், அதை செடிக்கு பயனளிக்கும். இல்லைன்னா மண்ணை தோண்டி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு செடிக்கு வச்சு புதைச்சி விட்டு மண்ணை தூவி விட்டு தண்ணியை கொடுத்தோம்னா இது கரைசலாக போயிடும். இதுவும் ஒரு சிறந்த உரமாக பயன்படும். இது எப்படி தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம்.
இப்போ நம்ம இந்த வடித்தது போக மிச்சமுள்ள இந்த திப்பியை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த வாளியில் இங்கே பாருங்கள், இந்த வாளியில் உள்ள தண்ணியில் கலந்து அப்படியே நம்ம பண்ண போகிறோம். இந்த பாருங்கள், இதை அப்படியே கலந்து செடிக்கு ஊற்ற போகிறோம். இது வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதுலேயும் சத்துக்கள் ரொம்ப இருக்கிறதுனால இதே கலந்து பண்ணுறோம். அந்த பாட்டில் இருக்கிறத ஒரு ரெண்டு நாள் கழிச்சு இல்லை ஒரு வாரம் கழித்து கூட உபயோகிச்சிக்கலாம். ஸ்ப்ரேயராக கூட பயன்படுத்திக்கலாம். இந்த பாருங்கள், தண்ணி நிறத்தை பாருங்கள், எவ்வளவு கலராக பச்சை பசேர்னு இருக்கு பாருங்கள். முருங்கைக்கீரை வாடை எப்படி தூக்குது பாருங்கள். இது அப்படியே செடிக்கு ஒவ்வொரு கப்பு ஊற்றி விட்டால் போதும். அந்த செடியானது பாசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், கால்சியம், என்பிகே எல்லா சத்துக்களோட வரும். இது வாரம் த ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை பத்து தடவைக்கு பத்து நாளைக்கு ஒரு தடவையோ பயன்படுத்தும் போது வேறு உரம் தேவையில்லை. பார்ப்போம் வாங்க.
இந்த கொய்யா செடிக்கு ஒரு கப்பு ஊற்றுறோம் பாருங்கள். இது பெரிய செடியாக இருக்கிறதுனால ஒன்றரை கப்பு கூட ஊற்றலாம். இங்கே சின்னதாக இருக்கிற இந்த கத்திரி செடிக்கு ஒரு கப்பு ஊற்றுறோம். இது போதுமானது. தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அடுத்து இந்த பக்கம் இருக்கிற இது இந்த செடிக்கு வந்து ஒரு கப்பு ஊற்றுறோம். மாதுளை செடி இதுக்கு பெருசாக இருக்கிறதுனால ஒரு கப்பும் இன்னொரு அரை கப்பும் ஊற்றலாம். இப்போ இங்கே உள்ள மிளகாய் செடிக்கு சின்னதாக இருக்குது, அதனால் இதுக்கு வந்து நம்ம ஒரு கப்பு ஊற்றினா போதும். ஒரு கப்பை விட கம்மியாக கூட ஊற்றலாம். இங்கே உள்ள இந்த கத்திரிக்காய் செடிக்கு இந்த பாருங்கள் ஒரு கப் ஊற்றுறோம். இந்த மிளகாய் செடிக்கு ஒரு கப்பு அப்படியே ஊற்றி விடுறோம். எலுமிச்சை செடிக்கு இந்த பாருங்கள் பெருசாக இருக்கிறனால ஒரு ஒன்றரை கப்பு ஊற்றுறோம். இது எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த நெல்லிக்காய் செடியை பாருங்கள், எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். ஊற்றத்தை பாருங்கள். அப்படியே இந்த செடியை பாருங்கள், ஒரு ஒன்றரை கப் ஊற்றி விட்டோம். இங்கே மிளகாய் செடி பூக்களோட கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். பூக்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு பாருங்கள். செடி ஃபுல்லாக பூக்களோடு தான் இருக்கும் பாருங்கள். இன்னும் ஒரு வாரத்தில் எல்லாமே காயாக மாறிடும். இதுக்கு வந்து நம்ம ஒரு ஒன்றரை கப் ஊற்றி விட்றோம்.
இந்த மருதாணி செடியை பாருங்கள், நல்ல உயரமாக வளர்ந்துருக்கு. இதுக்கு ஒரு ஒரு ஒன்றரை கப்பு ஊற்றுறோம். கட்டு சில நம்ம எப்படி எடுக்கிறோங்கிறத பாருங்கள். இந்த ஒரு கோடு அளவு எடுத்தால் போதும். இங்கே பாருங்கள், இந்த அளவு எடுத்தால் போதும். இதை நம்ம இதில் ஊற்றுறோம். இந்த கரைசலுடைய நிறம் எப்படி மாறி இருக்குன்னு பாருங்கள். இது சிறந்த பூச்சி விரட்டியாக செய்யப்படும், பூச்சிக்கொல்லியாக செய்யப்படும், எறும்புகளெல்லாம் விரட்டிடும். இது அவ்வளோ சத்தானது. என்பிகே இருக்குது, பொட்டாசியம், கால்சியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, எல்லாமே நிறைந்த ஒரு கரைசல். இது செடிக்கு பயன்படுத்தும் பொழுது நம்ம செடி சிறப்பாக இருக்கும். நெல்லிக்காய் செடிக்கு எப்படி ஸ்ப்ரே பண்ணுறோன்னு பாருங்கள். இலை முழுவதும் அடிச்சு விடுங்க. அப்போ தான் இது சத்து நிறைஞ்சா இருக்கும். கீழே இலை மேலே எல்லா பக்கம் அடிச்சுங்க. இப்போ ஓரளவு எல்லாமே அடிச்சிட்டோம். அடுத்து இந்த ரோஸ் செடியை பாருங்கள், பூத்திருக்க பாருங்கள். க்ளோஸ் அப் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ரோஸ் செடிக்கு இந்த பாருங்கள், இலையை ஃபுல்லாக அடிச்சு விடுங்க. அடித்து விட்டு அடுத்து இங்கே பாருங்கள், நவாப்பழ செடி, இது இலையை ஃபுல்லாக அடிச்சு விடுங்க. இது எலுமிச்சை செடி, இது ஸ்ப்ரே பாருங்கள். இது செடி ஃபுல்லாக அடிச்சு விடுங்க. இதே மாதிரி எல்லா செடிக்கும் அடிச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா உரச்சத்துக்களும் கிடைச்சிடும். பூச்சிக்கொல்லி மருந்துகளும் இது செடிக்கு கிடைச்சிடும், சிறப்பாக வளரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.